இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. போர் தொடங்கி 219 நாளையும் கடந்து போய் கொண்டிருக்கு. ரஃபாவுல தாக்குதல் தொடங்கி ஒரு 4-5 நாட்கள் ஆயிடுச்சு. இப்போதும் தொடர்ந்து படுபயங்கரமான தாக்குதல்கள் நடந்து கொண்டே இருக்கு. ஒரு பக்கம் இஸ்ரேல் ராணுவம் முன்னேறுவதற்காக முயற்சி பண்ணி கொண்டே இருக்கு. இன்னொரு பக்கம் சிறப்பு படைகளை எல்லாம் களமிறக்கி ஹமாஸ் தரமான விருந்துகளை தான் கொடுத்துட்டு இருக்காங்கன்னு சொல்லணும். ஒவ்வொரு நாளும் வந்து படைப்படையாக வந்து கொல்லப்பட்டுட்டு இருக்காங்க. இன்னைக்கு கூட 2 பெட்டாலியன்கள் வந்து பார்த்தா படைகள் காலியாயிருக்குன்னு சொல்லலாம். வாகனங்கள், முக்கியமாக போர் வாகனங்கள் எல்லாம் தீப்பிடிச்சு எரிஞ்சிருக்குது. இதுவரையும் இல்லாத அளவுக்கு அதிகமான போர் வாகனங்களை வந்து தாக்கியிருக்காங்க. அதை பத்தி ஒரு லிஸ்ட் சொன்னா 2 வீடியோ போட்டாலும் பத்தாதுங்கிற அளவுக்கு லைனா லிஸ்ட் வந்திருக்குது. அது இல்லாம வந்து வீடியோவும் விட்டுருக்காங்க அவங்க. அதனால அங்க கடும் பரபரப்பான சூழ்நிலை தான் நடந்து கொண்டே இருக்குது. நேற்றைய தினம் கூட பாத்தீங்கன்னா வான் தாக்குதல் பண்ணதுல இதுவரையும் வந்து 38 பேர் வந்து அங்க அப்பாவி காசா மக்கள் இறந்திருக்காங்க. அது இல்லாம 54 பேர் வந்து படுகாயம் அடைந்திருக்காங்க. தொடர்ந்து வான்வழி தாக்குதலும் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க வான் தாக்குதல் பண்ணிட்டு தான் உள்ள நுழைவாங்க எப்போதுமே. அதனால அந்த பகுதியிலெல்லாம் வந்து நுழையறதுக்கு முன்னாடி வான் தாக்குதல் பண்ணி பொதுமக்களும் செத்து கொண்டே இருக்கிறாங்க. இன்னைக்கு நடந்த முக்கியமான தாக்குதல்லாம் பார்க்கும்போது அதையும் ரொம்ப மிகவுமே மனதுக்கு வேதனை தரக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, யாசர் அரஃபாத் அப்படின்னு சொல்லக்கூடிய விமான நிலையம் ஒண்ணு காசால இருந்துச்சு. எப்ப இருந்துச்சுன்னு பார்த்தா 2002க்கு முன்னாடி இருந்துச்சு. அப்ப இப்ப என்ன ஆச்சு 22 வருஷமான்னு கேட்டா, 22 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க அதை அழிச்சிட்டாங்க. அங்க வந்து குண்டு தாக்குதல்லாம் பண்ணி அழிச்சிட்டு என்ன சொல்லிட்டாங்க இவங்க, நீங்க எங்களை நம்பிதான் இருக்கணும், காசாவில தனியா விமான நிலையம் இருந்தா என்ன ஆயிரும், காசால இருந்தே வந்து வெளிநாடுகளுக்கு போயிடலாம், வெளிநாடுகள்ல இருந்து காசாவுக்கு வந்துடலாம்னு இருக்கும். ஆனா அதை அழிச்சு விட்டா என்ன ஆயிரும்னா இஸ்ரேலுடைய விமானத்துக்கு தான் வருவாங்க, அங்கிருந்து தரை வழியாகத்தான் காசாக்குள்ள வருவாங்கன்னு சொல்லிட்டு எல்லா வழியுமே என்ன பண்ணிட்டாங்க, இஸ்ரேலை சுத்தி தான் வந்து காசாக்குள்ள போகணும், இஸ்ரேலை தாண்டி தான் போகணும், காசாக்குள்ள நடக்கிற ஒவ்வொரு விஷயமும் எங்களுக்கு தெரியணும், எங்களுடைய பர்மிஷன்ல தான் வந்து காசா இருந்துட்டு இருக்கணும்னு சொல்லிட்டு தான் வந்து அவங்க அப்ப தாக்கியிருந்தாங்க. அதன் விளைவாக வந்து அது ரொம்பவே அழிக்கப்பட்டு சேதமாகப்பட்டு அங்க வந்து விமான சேவைகள்லாம் ரத்து செய்யப்பட்டு அங்க வந்து தொடர்ச்சியா இப்ப 22 வருஷமா அங்க எதுவுமே இல்லைன்னு சொல்லலாம். விமான நிலையம்னு ஒண்ணு இருக்குது, அந்த இடம் இருக்குது, எஞ்சிய பாகங்கள் இருக்கு. ஆனா வந்து அங்க எந்த ஒரு போக்குவரத்தும் இல்லாம இருந்துச்சு. இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா, நேத்து மீதம் இருக்கக்கூடிய அந்த கட்டிடங்கள்லாம் இருக்கும்ல, எஞ்சிய பாகம் எல்லாம் அப்படியே வந்து தரைமட்டமாக்கி அங்க அப்படி ஒண்ணு இருந்துச்சா இல்லையானே தெரியாத மாதிரி பண்ணியிருக்காங்க. அதை வீடியோவா எடுத்து வெளியிட்டிருக்காங்க. ஒரு பக்கம் ஹமாஸ் வந்து தாக்குதல் வந்து இஸ்ரேல் ராணுவத்தை தான், வேற எதுவுமே இல்லை, இஸ்ரேல் ராணுவத்தை நோக்கி தாக்குதல் செய்யறாங்க. அதுல அழிக்கப்படுற ஒவ்வொன்றும் பார்த்தா இஸ்ரேல் ராணுவமா இருக்காங்க, படை தளபதியா இருக்காங்க, அவங்களுடைய ஒட்டுமொத்த பெட்டாலியனாக இருக்காங்க, அதோடைய போர் வாகனங்கள், அதாவது மெர்கவா டேங்குகள், ரூப்ஸ்கள்னு சொல்லிட்டு அவங்க அதை நேரடியாக அழிக்கிறத தான் வீடியோ போட்டுட்டு இருக்காங்க ஹமாஸ். அதுதான் வந்து நேர்ல சண்டைக்கு வந்தவங்கள்ட்ட செய்யக்கூடிய காரியம். இதுதான் ஒரு போருடைய யுக்தியும் கூட. ஆனா இவங்க வந்து அங்க திருப்பி அடிக்க முடியாம பதிலுக்கு இவங்க போய் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, புல்டோசர் கொண்டு போய் காலியாக இடிஞ்சு இருக்கக்கூடிய வீடுகளை மீதம் அதை கட்டி எழுப்பிடக்கூடாதுங்கிறதுக்காக கட்டிடங்களை அழித்துட்டு இருக்காங்க. அவங்களுடைய நோக்கமே என்னன்னா அந்த கட்டமைப்பை அழிக்கணும். எல்லா காலேஜ் ஹாஸ்பிட்டல் எல்லாம் அழிச்சிட்டு இப்ப வந்து பார்க்கும்போது மீதம் இருக்கக்கூடிய அந்த ஏர்போர்ட்டையும் அழிச்சிருக்காங்க. அதையெல்லாம் சாதாரணமாக வந்து கட்டி எழுப்பி விட முடியாது ஒரு ஏர்போர்ட்லாம். ஏற்கனவே இப்ப வந்து எந்த அளவுக்கு பொருளாதாரம் அங்க வந்து காசால சரிஞ்சிருக்குன்னு நம்ம சொல்ல தேவையில்லை. 20 பில்லியன் US dollar இருந்தாதான் அதை கட்டி எழுப்ப முடியும். அதற்கும் 80 வருஷம்லாம் ஆகும்லாம் வந்து ஆய்வாளர்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த நிலையில ஒருவேளை காசா, ஏன்னா வேற வழி இல்லை, அவங்களுக்கு தெரியும் வேற வழி இல்லை, எப்படி இருந்தாலும் போர் எப்படி போகும், காசாவுக்கும் சுதந்திரத்தை கொடுக்கறதை நோக்கி தான் போகுங்கிறதுனால எல்லாத்தையும் என்ன பண்ணிட்டலாம், அழிச்சு விட்டுறலாங்கிறதை மட்டும் முடிவு பண்ணி இப்ப கடைசியாக வந்து அந்த விமான நிலையத்தையும் வந்து அழிச்சு வீடியோ போட்டிருக்கு அந்த ஜியோனிச படைகள். இந்த நிலையில மறுபடியும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கா ICJல வந்து வழக்கு தொடர்ந்திருக்காங்க. ஏற்கனவே அவங்க போட்டாங்க, அப்போ ஒன்றும் வந்து சாதகமான தீர்ப்பு வந்துச்சுன்னு சொல்ல முடியாது. நீங்க சொன்னதை நாங்க கணக்குல எடுத்துக்கிறோம், நாங்க விசாரிக்கிறோம்னு சொல்லிட்டு கூப்பிட்டு என்ன பண்ணாங்க, இஸ்ரேல் இப்படி ஒண்ணு நடக்குதாமா, அது உண்மையா இல்லையான்னு கேட்டு நீங்களே அதை பத்தி உண்மையை சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அவங்கள்ட்டயே பொறுப்பை ஒப்படைச்சு கடைசி வரையும் பார்த்தா அந்த கேஸுக்கு ஒரு பதிலும் கிடைக்கல. இன்னைக்கு வரையும் வந்து இனப்படுகொலை நடந்துட்டு இருக்கு. இந்த நிலைமையில இப்ப இவங்க என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, ரஃபால நடந்துட்டு இருக்கக்கூடிய இனப்படுகொலையை பத்தி மட்டுமே வந்து பேசி இப்ப வந்து அது தகுந்த மாதிரியான ஒரு வழக்கை வந்து ICJ போட்டிருக்காங்க. இதை பத்தி வந்து துருக்கி என்ன சொன்னாங்கன்னா, ஆரம்பத்திலேயே இன்னி ICJ ஏதாவது போட்டு அதுக்கு நாங்க உறுதுணையா இருப்போம்னு சொல்லிட்டு அவங்க போன தடவையே வந்து உறுதுணையா தான் இருந்தாங்க துருக்கி. இன்னைக்கு வந்து எஜிப்தும் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அப்துல் ஃபத்தா சிசி நாங்களும் வந்து என்ன பண்ணுவோம்னா ICJவோட சேர்ந்து இந்த வழக்குல வந்து பின்தொடருவோம், நாங்களும் கலந்து கொள்வோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு எஜிப்ட் வெளியிட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்தா இஸ்ரேலுக்கு ஒரு பேரதிர்ச்சியாகத்தான் இருந்துட்டு இருக்குது. ஏன்னா ஒரு பக்கம் துருக்கி, இன்னொரு பக்கம் வந்து எஜிப்டு, அதுக்கப்புறம் வந்து இந்த UAE, ஜோர்டானு இவங்களெல்லாம் வச்சுட்டு தான் என்ன பண்ணாங்கன்னா முஸ்லீம் நாடுகளுடைய சப்போர்ட்லயே தான் அந்த காசாவை போட்டு அழிச்சிட்டு இருக்காங்க. அங்க சுத்தி பார்த்தோம்னா வேற யாரும் இல்லை. அமெரிக்கா எங்கிருந்து வந்து ஆயுதங்களை கொடுத்தாலும் சரி சுத்தி இருக்கக்கூடியது முஸ்லீம் நாடுகள். அத்தனை முஸ்லீம் நாடுகள் அரபு நாடுகளுக்கு மத்தியில நடுவுல இருக்கிறதே இஸ்ரேல் தான். ஆனாலும் இவங்களெல்லாம் மிரட்டிட்டே அவங்க பொழைச்சிட்டு இருந்தா இன்னைக்கெல்லாம் இவங்க வந்து அழுத்தத்தின் காரணமாக, அதுதான் புரிஞ்சுக்கணும், மக்களின் அழுத்தத்தின் காரணமாக இப்படி எல்லாம் சொல்றாங்களோ தவிர இவர்களையெல்லாம் நம்ம நம்பவே முடியாது. கடைசி நேரத்துல என்ன பண்ணிடுவாங்க, மஹமூத் அப்பாஸ் ஆகட்டும் அப்துல் ஃபத்தா சிசி ஆகட்டும் பல்ட்டி அடிக்கக்கூடிய கேஸ் தான். மக்கள் தொடர்ந்து அழுத்தம் கொடுக்குறாங்க, ஆட்சியே போயிரும் அப்படிங்கக்கூடிய நிலைமை வர்றதுனால அதை தக்க வைக்கிறதுக்காக இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வரும்போது நாங்களும் பங்கேற்றுக் கொள்றோம்னு சொல்லிட்டு பங்கேற்றிருக்காங்க. ஆனா இஸ்ரேல் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து எஜிப்ட் இருந்து நாங்க எதிர்பார்க்கல, இது வந்து ரொம்பவே வந்து ராஜதந்திர அடியாக இருக்கு, இதை நாங்க வந்து 40 ஆண்டுகளாக எங்களோட வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுட்டு இருந்தாங்க, இப்ப வந்து இப்படி ஒண்ணு முடிவே திடீர்னு எடுத்துட்டாங்க. இது வந்து பார்க்கும்போது நெத்தன்யாகு தன்னுடைய ஆதரவை உலக நாடுகளுக்கு மத்தியில இழந்துட்டு இருக்காரு அப்படிங்கக்கூடியது வந்து காட்டுதுன்னு சொல்லிட்டு இஸ்ரேல் தரப்புல இருந்தே பாதுகாப்பு மினிஸ்டர் வந்து பேசியிருக்காரு. அடுத்து இஸ்ரேலுடைய ஊடகத்திலே இன்னைக்கு வந்து செய்திகள்ல போட்டிருக்காங்க, இஸ்ரேலுடைய ராணுவம் சொல்லுது, இப்ப பேச்சுவார்த்தையை இவங்க கொண்டு போய் மண்ணோட மண்ணு புதைச்சிட்டு வந்தாங்கல்ல, ஒட்டு மொத்தமா வீண் பண்ணிட்டாங்கல்ல பேச்சுவார்த்தை, அதன் காரணமாக நாங்க என்னெல்லாம் சாதனை செய்யணும்னு இருந்தோமோ காசாக்குள்ள அது எல்லாமே என்ன ஆயிடுச்சுன்னா வீணா போயிருச்சு.
இப்ப எங்கனால அங்க வந்து செயல்பட முடியல, நிறைய தடுமாற்றம் இருக்கு. ஏன்னா அவங்க வந்து யுக்திகளை மாத்திட்டாங்க, கடுமையான தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. அதனால வந்து பிணை கைதிகளை வந்து மீட்கிறதுக்கான வாய்ப்பே இல்லைன்னு சொல்லிட்டு இஸ்ரேல் ராணுவமே இன்னைக்கு வந்து அவங்களுடைய வல்லா ஊடகத்துல வந்து பேட்டி கொடுத்திருக்காங்க. இது வந்து இஸ்ரேலுக்கு இப்ப பெரும் பின்னடைவு, இந்த பேச்சுவார்த்தையில வந்து இவங்க மாத்தி மாத்தி பண்ணது அப்படின்னு இருக்காங்க. இந்த நிலையில இன்னைக்கு படுபயங்கரமான தாக்குதல்கள் எல்லாம் வந்திருக்குன்னு நம்ம சொன்னோமா, அதுல ரொம்ப முக்கியமான விஷயங்களை மட்டும் நம்ம இப்ப பார்க்கலாம். முதல்ல வந்து ஜபாலியா பகுதியில இஸ்ரேல் ராணுவம் நுழைந்து அங்க வந்து தாக்குதல் நடத்திட்டு இருந்துச்சு. அந்த சமயத்துல என்ன பண்ணிருக்காங்கன்னா அல் குத்தூஸ் படை அங்க உள்ள போயிருக்காங்க. உள்ள போய் யாசின் தாக்குதல் வந்து செஞ்சிருக்காங்க. யாசின் ஏவுகணை தாக்குதலின் மூலமாக மட்டுமே ஒரே இடத்துல அங்க ஜபாலியால 3 மெர்கோவாக்களை வந்து தாக்கி அது தீப்பிடிச்சு எரிஞ்சிருக்கு. அதுக்குள்ள இருந்த இஸ்ரேல் ராணுவம் சேர்ந்து இறந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. குறைஞ்சது அந்த இடத்துல 15 பேராவது இருந்திருப்பாங்க அந்த மெர்கோவா டேங்குக்குள்ள அப்படின்னு சொல்றாங்க. அதுலயும் 3மே ஒரே இடத்துல அழிக்கப்பட்டதுனால அங்க ஒரு பெரும் சேதம் அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கு. அதே போல வந்து ரஜூம் ஏவுகணை தாக்குதலை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கோம். பக்கத்தால வந்து தாக்குதல் செய்வாங்க. அந்த மாதிரி வந்து காசாவுடைய பகுதியை வந்து இஸ்ரேல் வந்து பீர்ஷேபா பகுதியை வந்து ஆக்கிரமிச்சு வச்சிருக்காங்க. அந்த பகுதியை நோக்கி ரஜூம் ஏவுகணை தாக்குதலை வந்து அனுப்பியிருக்காங்க. படுபயங்கரமான இழப்புகளை கொடுக்கக்கூடிய தாக்குதலாக ரஜூம் ஏவுகணை தாக்குதல் இருந்து கொண்டிருக்கு. அது இப்ப களத்துக்கு வந்தே ஒரு வாரம் தான் ஆச்சு. அதை எதிர்கொள்ள முடியாம இப்ப இஸ்ரேல் ராணுவம் திணறி கொண்டிருக்கு. அதே போல ஜாஹி டவுன் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதி காசாக்குள்ள வந்து பார்த்தா நடந்த துப்பாக்கி சூட்டுல ஒரே நேரத்துல நேருக்கு நேர் வந்து நடந்திருக்கு. 6 பேர் வந்து இஸ்ரேல் ராணுவத்துல இறந்திருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்தா ரஃபாக்குள்ள அவங்க நுழையக்கூடிய வந்து முக்கியமான சாலைகள். அதுக்குள்ள எல்லாம் பூந்துட்டதுக்கு அப்புறம் தான் வந்து ரஃபாக்குள்ள இன்னுமே உள்ள வந்து ஊடுருவி போக முடியும். ஆனா அங்கேயே விடாம தான் வந்து தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. இதே இடத்துல தான் நேத்தும் முந்தா நேத்தும் கூட கடுமையான தாக்குதல்லாம் நடந்துச்சுன்னு நம்ம வீடியோல சொல்லியிருப்போம். அதே போல ஜபாலியாவுடைய கிழக்கு பகுதியில இருந்த ஒரு கேம்ப், இஸ்ரேல் ராணுவத்துறை கேம்ப், அதன் மீது யாசின் ஏவுகணை தாக்குதல் பண்ணியிருக்காங்க. அதுல அந்த ராணுவ தளமும் அழிக்கப்பட்டிருக்கு. ஆனா அதுக்குள்ள எத்தனை பேர் இருந்தாங்க அப்படிங்கக்கூடிய தகவல் இல்லை. ஆனா ராணுவ தளத்துக்கு வெளியே வந்து பார்த்தா மெர்கோவா டேங்குகளாக இருந்திருக்கு. அந்த மெர்கோவா டேங்குகளையும் வந்து அழிச்சிருக்காங்க. ஏன்னா டேங்குகளெல்லாம் வெளியே நிறுத்திட்டு தான் உள்ள போய் ராணுவம் வந்து இருந்திருப்பாங்க. அதனால டேங்குகளையும் அழிச்சிருக்காங்க, உள்ள இருந்த ராணுவத்தையும் அழிச்சிருக்காங்க. அந்த ராணுவ தளத்தையும் வந்து ஜபாலியால வந்து அழிச்சிருக்காங்க. அடுத்து வந்து அல் குத்தூஸ் படையணி என்ன பண்ணிருக்காங்க, ஒரு கண்ணி வெடி வைத்து அதுல வந்து ஒரு 6 பேர் வந்து இஸ்ரேல் ராணுவத்தை சேர்ந்தவங்க ஒரே இடத்துல வந்து அந்த கண்ணி வெடியில சிக்கி இறந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அல் குத்தூஸ் சார்பாக வந்து விஷயத்தை வெளியிடுறாங்க. இதெல்லாம் உள்ளக்குள்ள தாக்குதல்னு பார்த்தா இது இல்லாமலும் என்ன பண்ணிருக்காங்கன்னா அல் கசாம் படை ஸ்டெனராய்டு அப்படின்னு சொல்லக்கூடிய இஸ்ரேலுடைய பகுதி, அந்த பகுதிக்கும் வந்து அடிச்சிருக்காங்க. எப்படி வந்து ரஃபாக்குள்ள அடிக்கிறாங்களோ அதே மாதிரி இஸ்ரேல் பகுதிக்கும் அடிச்சிருக்காங்க. அதுவும் பார்த்தா காசாவில இருந்து ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதியாகத்தான் இருக்கு. அதன் மீதும் வந்து வான் தாக்குதல் பண்ணிருக்காங்க. அதனால இஸ்ரேலுடைய பகுதியில என்ன இருக்கு, தீக்கு இரையா இருக்குன்னு சொல்றாங்க. அதுலயும் ரஜூம் ஏவுகணை தாக்குதல் தான் பண்ணிருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்தா காசாவை ஒட்டிய பகுதியாக இருக்கும், ரொம்ப தூரத்துல இருக்காது, காசாவை ஒட்டிய பகுதியா இருக்கும். முன்னாடி போர் வந்த போதெல்லாம் அது வந்து காசாவோட இருந்தது. அதை வந்து என்ன பண்ணிட்டாங்க, இவங்க கைப்பற்றி அதை வச்சுக்கிட்டாங்க. இந்த தடவையும் அதே மாதிரி வடக்கை கைப்பற்றி வச்சுக்கணும்னு படாத பாடு பட்டுட்டு இருக்காங்க. அதை விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு வடக்குல இருந்து மக்கள் நகரவே மாட்டிக்கிறாங்க, அங்கேயே தான் இருக்கிறாங்க, சாப்பாடே இல்லாட்டினா கூட. அதே நேரத்துல வடக்கு காசால மக்கள் மட்டும் உறுதியாக இல்லை, அங்கேயும் வந்து பார்த்தா தாக்குதல்கள் நடந்து கொண்டே இருக்கு. மீண்டும் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா வடக்கு காசாக்குள்ள நுழைய பாக்குறாங்க. முதல் வடக்கு காசா ஒண்ணுமே இல்லாம ஆக்கிட்டாங்க.
வெளியே வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் ஹமாஸுடைய கைப்பிடிக்கு வந்துருச்சு. இப்ப மறுபடியும் வந்து வடக்கு காசாக்குள்ள முயற்சி பண்றாங்க உள்ள நுழையலான்ட்டு. அங்கேயும் பார்த்தா கடுமையான தாக்குதல நேத்து 4 மெர்கவா டேங்குகள் வந்து அழிக்கப்பட்டிருக்கு. இதுவரையுமே பார்த்தோம்னா 10 மெர்கவா டேங்குகள் வந்து அழிக்கப்பட்டதுடைய செய்தியை நம்ம பார்த்திருக்கோம். அடுத்தும் வந்து மெர்கவாவுடைய தாக்குதல் தான். ஏன்னா நம்ம வீடியோ ஆரம்பிக்கும் போதே சொன்னோம், இன்னைக்கு அதிகமான போர் வாகனங்கள் வந்து அடிக்கப்பட்டிருக்குன்ட்டு. கிட்டத்தட்ட 17 போர் வாகனங்களே அழிச்சிருக்காங்க. ஜபலியா பக்கத்தால கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய மசாயா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மண்டபம், அந்த மண்டபத்துக்கு பக்கத்தால இருந்த 3 மெர்கவா டேங்குகளை வந்து அழிச்சிருக்காங்க. முக்கியமா நல்லா கவனிச்சு பார்த்தா தெரியும், ஜபலியாவே வந்து சுத்தி வந்துட்டு இருக்காங்க. காரணம் என்னன்னா அவங்க இப்ப மத்திய காசாக்குள்ள நுழையிறதுக்காக முயற்சி பண்ணிட்டு கிடக்குறாங்க. ஒரு பக்கம் வந்து வேற எந்த ரூட்லயும் போக விடமாட்டேங்கிறாங்கிறதுக்காக இப்ப ஜபலியால தான் வந்து போராளிகளுடைய கூட்டம் கம்மியா இருக்குன்னு சொல்லிட்டு அதன் பக்கமா நுழைந்துட்டு இருக்காங்க. அதனாலதான் ஜபலியாவை சுத்திய பகுதியிலேயே நிறைய தாக்குதல்கள் நடந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் ரஃபால, இன்னொரு பக்கம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, மத்திய காசாவுக்கும் நுழையிறதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து யாசின் ஏவுகணை தாக்குதலாக இருந்தா, இப்போ இன்னொரு வீடியோ பார்த்தா ட்ரோன் மூலமாக தாக்குதல் செய்யக்கூடிய வீடியோவை ஹமாஸ் விட்டுருக்காங்க. இதுவரையும் அவங்க ட்ரோன் மூலமாகலாம் வந்து தாக்குதல் செஞ்சதே கிடையாது. ஆனா ட்ரோன் மூலமாக வந்து என்ன பண்றாங்க, ஜபலியா பகுதியில இருக்கக்கூடிய ஒரு மெர்கவா டேங்கை வந்து அழிக்கக்கூடிய காட்சி அவங்க வீடியோவாகவே வெளியிட்டிருக்காங்க. அதே போல வந்து அல்கசாம் படை என்ன சொல்றாங்கன்னா, நாங்க அஸ்கலான் பகுதியை வந்து ரஜும் ஏவுகணை தாக்குதல் பண்ணியிருக்கோம்னு சொல்றாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம ஸ்டெனராய்டு பகுதியில தாக்குதல் பண்ணாங்க இஸ்ரேல்னு பார்த்தோம். இப்ப வந்து பார்த்தா அஸ்கலான்லயும் வந்து தாக்குதல் பண்ணிருக்காங்க. நிறைய இடங்கள் வந்து பார்த்தா தீக்கிரையா இருக்கு. இஸ்ரேலுடைய நகரங்களே பத்தி எரிஞ்சிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். இது எல்லாத்துக்கும் மேல அல் மஹபூப் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியில ஒரு படை அணியவே வந்து மொத்தமாக காலி பண்ணியிருக்கிறதாக வந்து அறிவிச்சிருக்காங்க. இன்னைக்கு ஹமாஸ் மோட்டார் குண்டு தாக்குதல் பண்ணியிருக்காங்க. ஆனா அது என்ன படையணின்னு தெரியல. அந்தந்த படையை பொறுத்து தான் அதுல இருக்கக்கூடிய ஆட்களுடைய எண்ணிக்கையும் இருக்கும். ஆனா குறைஞ்சது ஒரு படை அப்படின்னு எடுத்துட்டா ஒரு 10 நபருக்கு குறைவாக இருக்க மாட்டாங்க, 10க்கு மேலதான் இருப்பாங்க. அப்ப அந்த இடத்துலயும் ஒரு 10 நபர்கள் வந்து ஒரு படையாக வந்து காலியாயிருக்காங்க. அதே மாதிரி ஆக்கிரமிக்கப்பட்ட இஸ்ரேல் இருக்கு, அதுல பீர்ஷீபா பகுதியிலையும் வந்து வான் தாக்குதல் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி நம்ம சொல்லிட்டே போலாம். அதிகமான மெர்கவா டேங்குகள் பொரியலாவே இருந்துட்டு இருக்குது. அது இல்லாம வந்து வான் தாக்குதல் பண்ணி இஸ்ரேலுடைய நகரங்களை வந்து தீப்பிடித்து எரிய வச்சிருக்காங்க. ஒரு படையே காலியாயிட்டு இருக்கு. நம்ம இவ்வளவு செய்திகள்லாம் வந்து பார்த்தா நம்ம இந்த போர் ஆரம்பிச்சதுல இருந்து நமக்கு வந்திருக்கவே வந்திருக்காது. ஆனா இந்த 3-4 நாட்களாக எப்ப வந்து பேச்சுவார்த்தை தோல்வி அடைஞ்சிச்சோ, ரஃபாக்குள்ள நுழைஞ்சாங்களோ, அதுல இருந்தே வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. முதல்ல அவங்க எப்பயுமே நுழைஞ்சிருவாங்க. நுழைஞ்சு அடி வாங்கி தான் வந்து எப்பயுமே இஸ்ரேல் ராணுவம் போவாங்க. உள்ள வர விட்டு தான் வந்து என்ன பண்ணுவாங்க, ஹமாஸ் தாக்குவாங்க. முன்னாடியே தாக்குனா என்ன பண்ணிடுவாங்க, பின்னாடி இருந்தவங்கள ஓடிடுவாங்க, பெருசா ஒன்றும் சேதம் அடைய மாட்டாங்க. மறுபடியும் வேற பக்கம் நுழையறதுக்கான வழியை பார்ப்பாங்க. அப்ப மறுபடியும் மறுபடியும் வேற இடத்துக்கு ஓடிட்டு இருக்கணும். அதுக்கு பதில் என்ன பண்ணிடுவாங்கன்னா, உள்ள வர வரையும் விட்டுட்டு உள்ள வந்தவங்களை தாக்கி 100 பேர் வராங்களா, கடைசிக்கு ஒரு 20 பேர் இறந்தாலும் ஒரு 5 மெர்கவா டேங்குகளை காலி பண்ணி விட்டாலும் அவர்களுக்கு உள்ள வந்தவங்களை வந்து தீர்த்து கட்டி விட்டோம்னா எதிரியுடைய படை வந்து குறைந்துரும், எதிரியுடைய படை வந்து குறைந்துரும். இதே ஆரம்பத்திலேயே தாக்குதல் பண்ணா அவங்க உள்ளேயே வரமாட்டாங்க, இந்த பக்கம் வந்து ஆபத்து படை இருக்குன்னு சொல்லிட்டு வேற திசையில தான் போவாங்க. இப்ப வந்து ஜபாலியாக்கு அவங்க போயிட்டு இருக்கக்கூடிய காரணம் கூட அதுதான். அவங்க வேற பகுதியில தான் நுழைய பார்த்தாங்க, ஆனா அங்க முடியாததின் காரணமா தான் ஜபாலியா வழியாக வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அதனால வந்து கடுமையான தாக்குதல்களை ஆரம்பத்துல பண்ணா அவங்க ஓடிடுவாங்கன்னு சொல்லிட்டு உள்ள வர விட்டு ஹமாஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க முதல் நாள் நாங்க உள்ள போயிட்டோம், ரஃபாவை பிடிச்சிட்டோம், அது பண்ணிட்டோம், இது பண்ணிட்டோம், என்னென்னமோ நியூஸ்ல எல்லாம் போட்டிருந்தாங்க. கடைசியில இப்ப உள்ள போன பகுதியில இவங்க எவ்வளவு தூரம் இருக்காங்கன்னு பார்த்தா முன்னேற முடியாம இருக்காங்க. வெறும் 100 மீட்டர் தான் வந்து, வெறும் சின்ன சின்ன பகுதிகளை தான் வந்து, வெறும் குறைந்த பகுதிகளை தான் வந்து இப்ப 4 நாட்களாக அவங்க கடந்து வந்திருக்காங்க. இதெல்லாம் தான் இன்னைக்கு வந்து முக்கியமான நிகழ்வுகளாக இருக்குது. இன்னும் வரக்கூடிய தகவல்களை நம்ம அடுத்து வரக்கூடிய காணொலிகளை பார்க்கலாம். தொடர்ந்து நம்மளோட இணைந்திருங்கள்.